Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் ஒன்பதாம் தேதி. இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குது, விலை வந்து குறைஞ்சிருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி வந்துட்டு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வந்துச்சு. வெள்ளியோட விலை வந்துட்டு நூற்றி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது சர்வதேச அளவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச அளவில் பெரிய அளவில் எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லாமல் தான் இருந்து இருக்குது. ஆனால் நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு வந்துட்டு ஒரு பத்து பைசா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி பார்க்கும் பொழுது ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பது ரூபா வரைக்கும் மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு ஈவினிங் வந்து ரேட்டு சேஞ்சஸ் வந்து கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு காலையில் தான் ரேட் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பது ரூபாக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால அப்போ வந்து அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் பெரிய அளவில் மூவ்மெண்ட் எதுவும் இல்லை. வெள்ளியோட விலையும் வந்து அந்த மாதிரி தான், சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஆனால் நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு பத்து பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. நம்ம வந்துட்டு அடுத்த அப்டேட்டில் வந்து எப்படி இருக்குது நிலவரம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைய நிலவரம் இப்படி தான் இருக்குது.